அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வடலூர் பெருவெளி காக்க, வடலூர் பெருவெளி காக்க, வள்ளலார் பெருவெளி காக்க, வள்ளலார் பெருவெளி காக்க. தெய்வ தமிழ் பேரவை, தெய்வ தமிழ் பேரவை நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். வள்ளலார் பணியகம், வள்ளலார் பணியகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு வள்ளலார் மையத்தை, பன்னாட்டு மையத்தை, வள்ளலார் மையத்தை, பன்னாட்டு மையத்தை வடலூர் பெருவெளியில், வடலூர் பெருவெளியில் அமைக்காதே, அமைக்காதே. தமிழ்நாடு அரசே அமைக்காதே.
ஐயா திரு பேமா அவர்கள் தலைமையில் நிகழும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணங்கி எமது கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். நமது தாத்தா கருங்குழி வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் பெருந்தகை அவரது காலத்தில் வழிபாட்டுரிமையில் மிகவும் ஏற்றத்தாழ்வோ சமத்துவம் இல்லாத ஒரு நிலையில் இருந்த நமது இந்தியா முழுவதும் இருந்த அந்த நிலையை கண்டார். மேலும் இறை என்றால் என்ன, எதற்காக வழிபாடு, எதற்காக தாழ்த்தப்பட்டோர் என்ற சம நம்மை எல்லாம் ஒதுக்கி பிற மண்ணினருடைய ஆதிக்கம் மட்டுமே கோயிலின் கருவறையில் நிலவுகின்றது. நாம் நம் முன்னோர்கள், நமது தமிழர்கள், நமது மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அனைத்து கோயில்களிலும் நாம் உள்ளே சென்று வழிபட முடியாத நிலை ஏன் இருக்கின்றது? இந்த இறையில் அப்படி என்னதான் இருக்கின்றது, இதை வழிபட்டால் என்னதான் நிகழப் போகின்றது என்ற ஒரு ஆராய்ச்சி ஆய்வே அவர் வள்ளல் பெருமான். அப்படி தன்னைத்தானே ஆய்வு பண்ணி உலகெங்கும் சென்று வந்த வள்ளலாருடைய நிலையில் வாடிய பயிர்களை கண்டபோது தன் மனம் கண்ணீர் வடித்தது வள்ளலாருக்கு. அதே போல் மழை இல்லாமல் ஏன் வாடுகின்றது, இவ்வளவு கோயில்கள் இருக்கின்றது, ஆனால் இந்த பயிர் ஏன் வாடுகின்றது, இவ்வளவு வழிபாடு இருக்கின்றது, ஏன் வாடுகின்றது, இதற்கென்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்தார். அந்த வாடிய பயிர்கள் வறட்சியின் மிகுதியால் உணவின்றி தவித்த மக்களை காணுகின்றார். அங்கே கோயிலிலே நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி, அன்றெல்லாம் இன்றை போல் இல்லை, காசு பணம் இன்றை மதிப்பீடு கிடையாது, உணவு தானியங்கள் இருப்பதையெல்லாம் பெறுவதே கருவறையில் இருக்கக்கூடிய பிரமணினரின் ஆதிக்கம். அந்த கருவறைக்கு மட்டும் இருப்பவர்கள், கடவுளின் முன்னே இருப்பவர்களுக்கு வற்றாத பொன்னும் உணவும் பொருளும் போகின்றது. ஆனால் இங்கே உழைப்பவர்கள் ஏன் வாடி வதங்கி மடிந்து சாகின்றார்கள்? இவர்கள் உழைத்து கொடுத்த தானியங்கள் கருவறைக்குள்ளே போகின்றது. அங்கே அங்கே உண்பது கடவுள் அல்ல, மனிதர்களே, கருவறையில் வாழுகின்ற கருவறையை ஆளுகின்ற பிரமண்ணினர்களே என்பதை கண்டார். கண்ட பிறகு முதலில் உணவு கொடுங்கள். வாடிய ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் உணவு கொடுக்க ஏற்பாடு செய்வோம் என்று உணவு கொடுத்தார். பசி தீயை போக்கினார். அதற்கு பிறகு ஞான தீயை வளர்த்தார். முத்தியை அடைவதற்குரிய வழியை கண்டார். அது பெருவெளியில் இருந்து கிடைக்கின்றது, விண்ணுலகில் இருந்து கிடைக்கின்றது என்பதை உணர்ந்தார். இதே திருச்சிற்றம்பல மேடையில் தான் வழிபட முடியாது, தன்னை சார்ந்தவர்களும் வழிபட முடியாது, சமத்துவம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை என்பதை அறிந்தார். அங்கே கடவுள் இல்லை, கடவுள் நான் இங்கே காட்டுகின்றேன், எல்லோரும் இங்கே வாருங்கள் என்று அழைத்து வந்தார். அதே போல் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஆணையிட்டார். சிவபெருமானே, உன் மீது ஆணை, நான் இருக்கும் இடத்தில் நீ இறைவனாக இருப்பது உண்மை என்றால் நான் இருக்கும் இடத்தை தேடி வாருங்கள். இங்கே நான் ஜோதியை இங்கே சிதம்பர திருச்சிற்றம்பல மேடையிலே காட்டுகின்ற கற்பூர ஒளியையும் தீப ஒளியையும் நான் அங்கே வெட்ட வெளியில் காட்டுகின்றேன். இங்கே அடைத்து வைத்து வருமானத்தை ஈட்டுகின்ற இந்த சமத்துவம் இல்லாத நிலையில் ஆட்சியாளர்கள் இருக்கும் போது அந்த ஆட்சியையும் நான் கடி கடுகி போகட்டும் ஒழிக என்று நான் முழக்கமிட்டு அங்கே உங்களுக்கு அறைகூவல் இடுக்கின்றேன். ஆண்டவனுக்கு அறைகூவல் விட்டு அந்த பெருவெளியில் அந்த ஆண்டவனையே ஆண்டு வாழ்ந்த ஆண்டவனாக இருக்கக்கூடிய கோன் என்ற தலைவன், உலகின் தலைவன் சிவனையே அழைத்தார். அழைத்த அந்த இடத்திலே சிற்சபையும் பொற்சபையும் உருவாக்கினார். எட்டு வழியில் வாயில்களை வைத்து எட்டு வழியில் எந்த பக்கம் நின்று சுற்றிலும் பல கோடி மக்கள் நின்று பார்த்தாலும் ஏற்றக்கூடிய தீப ஒளி அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும், சமத்துவமாக கிடைக்க வேண்டும் ஒரு நிலையை அவர் நிலைநாட்டியவரே நமது வள்ளலார். அப்படிப்பட்ட அந்த நிலையில் ஆங்காங்கே இன்று கட்டடம் கட்டுவதற்கு துவங்கி இந்த அரசை கேட்கின்றேன், இன்னைக்கும் திருச்சிற்றம்பல மேடையில் சமத்துவமாக எல்லோரும் போய் அந்த இடத்தில் தரிசனம் செய்ய முடியாம, சோதி வழிபாடு செய்ய முடியாம தீச்சிதர்களால் நாம் தீண்டாமையை தழுவுகின்றோமே, அந்த தீண்டாமையை நீங்கள் ஒழித்து கட்டுவதற்கு இந்து சமய அறநிலைத்துறை நீங்கள் வந்து அந்த இடத்தை வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து நீங்கள் அதை வந்து சமத்துவமாக எல்லோரும் வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டிடமோ ஆக்க முடியவில்லையே இந்த ஆளும் அரசால். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சமத்துவமாக இருக்கக்கூடிய சகோதர தத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய வெட்ட வெளியில் நீங்கள் கட்டிடம் கட்டுவதற்கு நூறு கோடி பணத்தை ஒதுக்கி நிதியத்தை ஒதுக்கி இந்த இடத்தில் நீங்கள் வந்து முயற்சி செய்து அடிக்கல் நாட்டுவதற்கு இந்து சமய அறநிலைத்துறைக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் அந்த திருச்சிற்றம்பல மேடையில் எல்லோரும் வழிபடுவதற்குரிய ஒரு அதிகாரத்தை உங்களால் நிலைநாட்ட முடியவில்லையே என்று கேவலமான ஒரு அரசாகத்தான் தற்போது ஆளுகின்றது என்பதை நான் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு, திருச்சிற்றம்பல மேடையில் இருக்கக்கூடிய தீண்டாமை இங்கே பெருவெளியில் நிகழவே கூடாது. அதற்காக பன்னாட்டு பன்னோக்கு ஆராய்ச்சி மையத்தை அந்த இடத்தில் நீங்கள் கட்டக்கூடாது. முடிந்தால் திருச்சிற்றம்பல மேடையை இந்து சமய அறநிலைத்துறை கீழ் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அந்த அந்த இடத்தில் சமத்துவ வழிபாட்டை நடத்தி காட்டுங்கள். தமிழக அரசு கேள்வி கேட்கின்றேன், முடிந்தால். அதேபோல் ஒவ்வொரு கோயில் கருவறையிலும் பிற மண்ணினர்கள் மட்டுமே குடமுழுக்கு வேள்வி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் தங்களால் உருவாக்கப்பட்ட அர்ச்சகர்களை கோயில் குடமுழுக்கும் யாகசாலையும் சம அளவு கொடுத்து இடம் கொடுத்து நடத்தி காட்டுங்கள், அதில் வெற்றி காணுங்கள். எல்லோரும் பாராட்டுகின்றோம், போற்றுகின்றோம். அதை விட்டுவிட்டு இங்கே இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய தமிழின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெளி, வெட்ட வெளி, சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநாட்டுகின்ற ஒரே ஒரு இடம் பெருவெளி மட்டுமே. அந்த பெருவெளியில் தயவு செய்து நீங்கள் கட்டடம் கட்டி அதையும் சிதைக்காதீர்கள், அதையும் எங்களுடைய உரிமையை பறிக்காதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு, மீறி அந்த இடத்தில் நீங்கள் கட்டடம் கட்டுவதற்கு முயற்சித்தால் அனைத்து வள்ளலார் பணியகத்தை சார்ந்த வள்ளலார் வழியில் வாழுகின்ற உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே தாங்கள் இதை காப்பதற்காக குரல் கொடுத்து கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கிராமங்களில் தோறும் ஒவ்வொரு கிராமத்தில் முடியாத வயதான இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வள்ளலார் பெயரில் ஆங்காங்கே உள்ள சன்மார்க்க சங்கத்தின் நடமாடும் சத்திய தர்மசாலை உணவகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது தமிழக அரசு கண்ணுக்கு தெரியவில்லையா? அந்த வள்ளலார் பணியகம் சார்பாக மட்டுமே இன்னைக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், ரொம்ப முடியாதவங்க, நடக்க கூட முடியாதவங்க, தனது இல்லத்தில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வள்ளலார் உணவு என்று ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தின் மூலமாக ஆய்விடுங்கள். அந்த மக்களுக்கு மூன்று வேளை உணவு கொடுப்பதற்கு வள்ளலார் பணியகத்தின் சார்பாக நடக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினருக்கு உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை விட்டுவிட்டு இங்கே வந்து இதை செய்யாதீர்கள். எல்லோருடைய சாபத்தையும் தமிழக அரசு பெற வேண்டாம். தஞ்சை கருவூரார் முதல் தற்போது வரை சாபத்தை பெறும் அரசாகவே ஆள வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். அந்த இடத்தில் வள்ளலார் பணியகத்தில் அந்த வெட்ட வெளி பெரு வெளியில் கட்டிடம் கட்ட ஒருபோது நாங்கள் விடமாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எமக்கு இந்த இடத்தில் எல்லோரும் வந்து இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த எமக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
கருணை அருட்பெருஞ்சோதி. பவமே தவிர்ப்பது, சாகா வரமும் பயப்பது, நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது, தான் தனக்கே ஓமேயும் ஆவது, ஒளி ஒளிர்கின்றது, சுத்த சிவமே நிறைகின்றது, உத்தரஞான சிதம்பரமே. அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த பெரியவர்களே, தமிழ்நாடு காய்கிறது என்று, காவிரி பறிபோகிறது என்று கவலைப்பட்டவர் ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பேமா அவர்கள், தமிழன். வள்ளல் பெருமானுடைய பெருவழி பறிபோகிறது என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பவர் தமிழ் தேசிய உணர்வாளர், அவர் தமிழன். கோவில்களிலெல்லாம் தமிழ் பறிபோகிறது என்று ஆங்காங்கே பல்லாயிரக்கணக்கான மக்களை கூட்டி சிதம்பரம் கோயில் உள்பட அனைத்து கோயில்களும் தமிழ் வழிபாடு செய்ய வைத்தவர் தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள். அவர் தமிழன். நீங்கள் தமிழனா என்று எனக்கு ஐயம் ஏற்படுகிறது. ஏனென்றால் துரியோதனனுக்கு ஒரு சகுனி இருந்தார். துரியோதனுடைய கதி என்னவாயிற்றுன்னு யோசிச்சு பாருங்க. இப்ப உங்களுக்கு சில சகுனிகள் இருக்கிறார்கள். அதுல முதன்மையான சனி ஜெயராஜமூர்த்தி. அவர்தான். அவர் வள்ளலாரும் வள்ளுவரும் நூல் கூட எழுதியிருக்காரு. அதெல்லாம் ஏட்டோட இருக்கு. அவர் இன்னைக்கு மருத்துவத்தினுடைய டைரக்டரா இருக்காரு, இயக்குநரா கூட இருக்காரு. சரி, அது மாதிரி சில சகுனிகளுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் வந்து செய்யாதீர்கள். கட்டபொம்மன் அழிவான் என்று எட்டப்பன் வந்து வெள்ளையனுக்கு உள் உள்வாக்கு உள்வாக்கு கூறினான். நிலை என்ன ஆயிடுச்சு? வெள்ளையனுடைய நிலை யோசித்து பார்க்கணும். இப்ப ஐயா அவர்கள் சொன்னார்கள், வள்ளல் பெருமானுடைய பெருவெளி என்பது ஒரு பெரிய கோட்பாடு. அது உண்மைதான், அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு நிலைமையில நமது வள்ளலார் பணியத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், கடலூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் ஐயா வள்ளலார் பணியத்தின் முருகன் ஐயா அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரிடம் இங்கே கடலூரிலே சென்று கொடுக்கும் மனு கொடுக்கும் பொழுது உங்களுடைய திட்டமும் வரைபடமும் என்ன கேட்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரியலைங்க சரியா. யாரு? இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சொல்றாரு, ஒன்னும் தெரியலைங்க. இப்ப திட்டம் இல்லாத ஒரு செயல்பாடா? சரி, எவ்வளவு இடம் தேவை? நாங்க ஒரு பத்து ஏக்கர் எடுக்க போறோங்க. இல்லை எழுபது ஏக்கர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க மொத்தம் நூறு ஏக்கர், நூறு நூத்தி ஆறு ஏக்கர், அதுல முப்பது ஏக்கர் பறி போய் விட்டது. அதை பத்தி எல்லாம் கவலைப்பட இந்த இந்து சமய அறநிலையத்துறையே கவலைப்படலை. எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. அது போக இருக்கிற இடத்துல எழுபது ஏக்கர் எடுக்கிறான்னு ஒரு செவி வழி செய்தி. சரி, பத்து ஏக்கரே வச்சுக்கிறோமுங்க. இந்த பத்து ஏக்கர் தைப்பூச அன்னைக்கு நான் அன்னைக்கு சொன்ன ஆள் இல்லாத விமானம் இருக்குல்ல, ட்ரோன் இருக்கா இல்லையா, ட்ரோன், அதை வெளியில ஒரு வட்டம் சுத்த விடுங்க. எங்க பத்து ஏக்கர் வேக்கண்டா இருக்கு அந்த இடத்துல கட்டுங்க ஐயா தாராளமா. யாரு வேண்டாம்னு சொல்றா? யோசிச்சு பாருங்க. சரி, அடுத்தபடியாக அதாவது சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் நேரா போக வேண்டியது, அந்த ஒளியை பார்த்து வணங்க வேண்டியது, சாப்பாடு சாப்பிட்டு போயிட வேண்டியது. இது சன்மார்க்கம்னு எங்கேயா சொல்லியிருக்காரு வள்ளலாரு? எந்த இடத்துல சொல்லியிருக்காரு சொல்லுங்க பாப்பா. அன்னதானம்ங்கிற வார்த்தையை வள்ளலார் பயன்படுத்தல. திருவருட்பால இருந்தா காமிக்க என்கிட்ட. அன்ன விரயம்னு சொல்லியிருக்காரு. யாருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காரு? ஐயா சொன்னாங்க மிக அருமையா, ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவருக்கு உங்களுடைய உணவை நீங்கள் பசியை தாங்கிக் கொள்ள முடியுமானால் அதை கொடுங்க. அதுக்கு வேற அன்ன விரயம். இந்த மைக் வச்சு ஊரெல்லாம் வசூல் பண்ணி போட சொல்லி எல்லாம் சொல்லல. எங்க சொல்லியிருக்காரா பெருமானு? ஈ என்று நான் ஒருவரிடம் கேளாத இயல்பு வேண்டும்னு எப்ப சொல்றாரு? ஒன்பது வயசுல சொல்றாரு. புரியுதாப்ப? சரி, ஒரு சாமியார் இருந்திருக்காரு. ஒரு நல்ல பாம்பு போறவங்கெல்லாம் கடிச்சு கொன்னுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த சாமியார் சொன்னாராம், இந்த ஏன் இப்படி பண்ற, ஏன்னா ஒரு ஓரமா போய் படுத்திருந்தா என்ன, ஏன் போற உயிர்களை எல்லாம் கொன்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு சாமியார் சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த பாம்பு பேசாம படுத்திருந்திருக்கு. அடுத்த நாள் மாடு மேய்க்கிற பசங்க எல்லாம் வந்து பார்த்திருக்கான், பாம்பு சும்மா படுத்திருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு அடிச்சிருக்கான். அடிச்ச உடனே அது அப்படியே குத்துயிரும் கொலையுருமா போயிருச்சு. மறுநாள் சாமியார் வந்திருக்காரு. என்ன உடம்பெல்லாம் காயமா இருக்கு அப்படின்னு கேட்டாராம். நீங்க தானே சொல்லி யாரையும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, நான் படுத்திருந்தேன், இந்த மாட்டுக்கார பிள்ளைலாம் என்னை அடி அடின்னு அடிச்சு கொத்துயிரும் கொலையுமா போட்டு போயிட்டாங்க, நான் என்ன பண்றதுன்னு. அடா கடவுளே, உன்னை கடிக்கத்தான் வேண்டாம்னு சீர வேண்டாம்னு சொன்ன நானா? ஆனா சீரலாம் இல்லையா? சன்மார்க்க அன்பர்கள் அங்க போயிட்டு அங்க ஞான சபையில போட்டு அங்க நின்னுக்கிட்டு அப்படியே கும்பிட்டு போறதுக்கு தான் ஞான சபை கட்டி வச்சிருக்காரா? யாராவது சிந்திச்சு பாத்தீங்களா? யோசிக்க வேண்டாம். சீரணுமா வேண்டாமா ஐயா? நீங்களாம் தமிழர்களால் இங்க வந்தவங்க எல்லாம் சொல்லலையா, தப்பா நினைக்காங்க. எனக்கு ஐயம் ஏற்படுகிறது. யோசிச்சு பாருங்க. வள்ளல் பெருமான் ஐயா நல்லா சொன்னாங்க, சங்கராச்சாரியாருக்கு வேதத்துல சந்தேகம் வந்துருச்சு. அது திருவொற்றியூர் வர்றாரு. அங்க வந்து ஒரு சந்தேகம் இருக்கு, யாரை கேட்கலாம்னு அர்ச்சனை கேட்கிறாரு. இங்க ராமலிங்கம்னு ஒரு பையன் வருமா, அவனை கேட்டீங்கன்னா தெரியும்னு அவர் ஐயருக்கு யாரும் எழுபது வயசு இருக்கும் சொல்றாரு. இவர் பார்க்கிறாரு, அவரை போய் கேட்டிருக்காரு. ஒரே ஒரு நிமிஷத்துல அவர் சொல்லிட்டார், போயிட்டாரு. அதே சங்கராச்சாரியார் கேட்கிறாரு, இந்த உலகத்துக்கெல்லாம் ஐயா சொன்னாங்க இல்லையா, மாத்திரு பாஷை தாய்மொழி தமிழ் தான் அப்படின்னு மூணு மணி நேரம் பேசியிருக்காரு. அதெல்லாம் ரைட்டு தான் நீங்க சொல்றது, ஆனா தந்தை மொழி தமிழ்ங்கிறாரு. இது என்னையா புதுசா இருக்கு? தாய்மொழி தான் உலகமெல்லாம் கேட்டு பழக்கம், தந்தை மொழி நான் கேட்டது இல்லையேன்னு அவர் சொல்றாரு ரொம்ப அருமையா. அறுபது நாள் தந்தையினுடைய வயிற்றுல இருந்துக்கு பிறகு ஐயா தாய்க்கே போகும். புரியுதா? இப்ப நம்ம பிறந்த நாள் கொண்டாடுறோம்ல, பத்து மாசத்துக்கு ஒருக்கா தானே கொண்டாடணும் முறையா. பத்து மாதம் தானே கர்ப்பம் தரிக்கிறது, ஏன் பன்னெண்டு மாசம் கொண்டாடுறோம்? பத்து மாசத்துக்கு ஒருக்கா தானே கொண்டாடணும் பிறந்த நாள். இதை பெருமான் சொல்றாரு. அவர் பெரிய அறிவியல் அறிஞர். நம்ம சிவா அவர்கள் நல்லா ஆராய்ச்சி செய்து வள்ளலார் அறிவியலாருங்கிற தலைப்புல நிறைய எழுதியிருக்காரு, படிச்சு பாருங்க. நான் புகழ்ச்சிக்காக சொல்லலை. அப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் ஞான சபையை இந்த கடைசியில கட்டாம ஏன் அந்த கடைசியில கட்டியிருக்காரு? அங்க வடக்கே இருப்பு கட்டியிருந்தா எவ்வளவு பேர் நின்று பார்க்கலாம். ஏன் கட்டியிருக்காரு ஏன் தெரியுமா? நம்ம தலைக்கவசம் இருக்கல, டூ வீலர்ல போறவங்க தலைக்கவசம் முன்னாடி கண் இருக்கு, முக்கியமான உறுப்பா இல்லையா? இந்த பக்கம் தானே மறைக்கணும், ஏன் அந்த பக்கம் மறைச்சிருக்கு? யோசிச்சு பாத்தீங்களா எல்லாரும்? பின்பக்கம் ஏன் மறைச்சிருக்கு? முன்னாடி தானே மறைக்கணும். அப்ப என்னன்னா பின்பக்கம் தான் முகம் இருக்கு, அதான் இயக்கம். வள்ளல் பெருமானவர்கள் முக்கியமான இந்த உலக ஆன்மீகத்துக்கெல்லாம் உயிர் கொடுக்கக்கூடிய அற்புதமான இடம் வெட்ட வெளின்னு வெளிச்சமா போட்டு காமிச்சுதான் அந்த கடைசியில் கட்டியிருக்காரு ஞான சபையை. அது சும்மா வெறும் இடம் இல்லை, வாகனம் நிறுத்துற இடமா? அது என்ன வண்டி ஸ்டாண்டா? இல்ல ரியல் எஸ்டேட் மனையா? நீங்க எல்லாம் பங்கு போட்டுக்கிறீங்க, ஏதாவது யோசனை இருக்கும் போல இருக்கு. எனக்கு ஐயம் ஏற்படுகிறது. யோசிச்சு பாருங்க. நீங்க நான் நூறு கோடி ஒதுக்கிருக்கீங்க ஐயா. ஐயா பேமா அவர்கள் சொன்னார்கள், ஒரு கோடி ரூபா கொடுத்து இடம் வாங்க முடியாதா? அதுவே வேண்டாம். ஒரு அன்பர் செவி வழி செய்தி பத்து ஏக்கர் நிலம் வாங்கி தரேன்னு சொன்னாராம். அதெல்லாம் வேண்டாம், இங்கே தான் கட்டணும். சன்மார்க்க சங்கத்திலேயே ஒரு கருங்காலி இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேற அங்கே கட்டாம எங்கே கட்டுறது அப்படின்னு கேட்டு அவர் சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சன்மார்க்க சங்கத்துல உண்மையிலே இருந்தா ஒரு வாக்கெடுப்பு நடத்துங்க ஐயா, வாக்கெடுப்பு நடத்துங்க. நேரா தைப்பூசத்துக்கு வாங்க, இல்ல மாதம் மாதம் பூசத்துக்கு வாங்க. இந்த வாக்கெடுப்புல சன்மார்க்க மெய்யன்பர்கள் எல்லாம் அல்லது அங்க வரக்கூடிய பக்தர்கள் சன்மார்க்கே தெரியாத அன்பர்கள் கூட வர்றாங்க இங்க லட்சக்கணக்கில். வாக்கெடுப்பு நடத்தினா ஓட்டு போடலாம், கட்டிக்கங்கன்னு. நீங்க கட்டிக்கங்க தாராளமா, நான் வேண்டாம்னு சொல்லலை.
ஏதாவது யோசிச்சு பார்த்தீங்களா ஐயா? யாரோ நாலு பேர் சகுனி சொல்றான்னு கேட்டு நீங்க கட்டுனீங்க, நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஆகையினால வல்லன் ஐயா அவர்கள் சொன்ன கோட்பாடுகள், இங்க வந்திருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் சேர்ந்த ஆன்மீக பெரியவர்கள் சொன்ன கோட்பாடுகள்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இன்னும் அஞ்சு வருஷம் போனா ஒரு கோடி பேர் சேருவாங்க. நிக்கிற கூட இடம் இருக்காது. விருத்தாசலம் ரோட்ல இருந்து ஞானசபைக்கு போகணும்னா இன்னைக்கு வந்து ரெண்டு நிமிஷத்துல போகலாம். தைப்பூசத்தன்னைக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் போய் சேர. பாத்தீங்களா? அப்பேற்பட்ட இடம். இப்ப ராஜாஜி பிறந்தது சேலம், அவருக்கு மண்டபம் சென்னையில இருக்கு. திருவள்ளுவர் மயிலாப்பூர்ல பிறந்தார், அவருக்கு மண்டபம் எங்க இருக்கு? வள்ளுவர் கோட்டம் டி நகர்ல இருக்கு. இருக்குதா? மகாத்மா காந்தி குஜராத்ல பிறந்தார், அவருக்கு மண்டபம் சென்னையில இருக்கு. ஏன் வள்ளல் பெருமானுக்கு சென்னையில, சென்னை தானே வந்து வெள்ளைக்காரன் வந்து ஆந்திராவையும் தமிழ்நாட்டையும் இணைச்சு ஒரே மாகாணமா இணைச்சு தலைமையிடமா சென்னையை தானே வச்சான். பல ஊர்கள்ல இருந்து பல மாவட்டத்தில இருந்து பல உலகத்தில இருந்து வரக்கூடிய அத்தனை பேரும் சென்னையை தானே மையமா இருக்கு. ஏன் அங்கே இடம் இல்லையா? கட்டடமா இல்லையா? ஒண்ணும் இல்லாத இடத்துல ஒண்ணுக்கும் உதவாத இடத்துல போய் அங்கே பன்னாட்டு முனை அங்கே இது கட்டியிருக்கு பாருங்க. ஒரு பஸ் கூட இல்லை இங்க. இது அறிவிப்பு கொடுக்க இங்க இருந்து இங்க இருந்து போறதுக்கு இங்க இருந்து இதுக்கு போறதுக்கு இன்னும் ரெண்டு பஸ் பிடிச்சி போகணும். கிளாம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடு போறதுக்கு. இப்படி அதாவது உருப்படாத திட்டம் எல்லாம் செயல்படுத்துற மாதிரி அரசனுடைய காசை வீணாக்குற வேலைன்னு நான் நினைக்கிறேன். இது அரசுடைய காசை வீணாக்காதீங்க, மக்களுடைய பணம் அது, மக்கள் வரி பணம், அது பயனுள்ள வழியில பயன்படுத்த வேண்டும். ஆகையினால் சன்மார்க்க அன்பர்கள்லாம் விழித்த ராசமாணிக்கன் ஐயா சொன்னாரு, விழித்தெழுங்கள், சும்மா உட்கார்ந்து இருக்காதீங்க, கும்பிட்டு விட்டு அருப்பாக பழிச்சு விட்டு அப்படி உட்கார்ந்து. அவர் சமூக போராளி. வள்ளல் பெருமான் என்ன சொல்றார் தெரியுங்களா? பட்டோடைய பணியோட திரிகின்றீர் தெருவில், பசியோடே வந்தாரை பார்க்கவும் நேரீர், கட்டோடைய கணத்தோடைய வாழ்கின்றோம் என்வீர், கண்ணோடைய கருத்தோடைய கருத்தனை கருதீர். சமுதாய புரட்சி செய்வர் சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அழுகின்ற உலகீர் அழிந்தலைந்து ஈனே நீர் அழிதல் அழகளவேன்னு வருத்தப்பட்டு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இப்போ பெருமாள் என்ன சொல்றாருன்னா, வேதங்கள் எல்லாம் மறைபொருளாக காண்பிக்கப்படுவது. இந்த வேதங்கள் வேதாகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றேன் சூதாக சொன்னவளால் உண்மை வெளித்தோன்ற சொல்லலில்லை, என்ன பயனோ இவை. ஒரு உதாரணம் சொல்றேங்க கேளுங்க. என்னன்னா, இப்ப ஐயா இருக்காங்க, பேமா அவர்கள், நேரா பார்க்கிறோம்.
சிவா கொண்டு வந்து ஒரு பேப்பரை கொடுத்து இதுதான் ஐயா பேமான்னு காமிக்கிறாரு. என்னையா ஒரு பேப்பரை கொடுத்து காமிக்கிறார்? சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? யோசிக்கணும். அது மாதிரிதான் வேதங்கள். அதெல்லாம் வீண்வாதமாகக்கூடியது. அதெல்லாம் சாடுறார் பெருமான். அதற்கு அதற்கு வந்து சாடி சமுதாயத்தில் உள்ள அடிமட்ட அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பாம்பு உட்பட இறைநிலை அடைய வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட இடம் ஞானசபை. அந்த பெருவெளி அதற்காகவே அமைக்கப்பட்டது. எனவே அதை நீங்கள் காலடி எடுத்து ஒரு அடி வைத்தால் என்னவாகும் என்று நீங்கள் அதனுடைய பலனை அனுபவிக்க போகிறீர்கள். அதற்கு மேல் நான் சொல்ல மாட்டேன். ஆகவே எல்லா அன்பர்களும் ஆன்மீக பெரியவர்களும் நாளைக்கு பத்தாயிரம் துண்டறிக்கை இங்கே விநியோகம் இருக்கிறோம். இதுல நாளைக்கு பூசத்துல ஆனா எல்லாரும் வரணும். உங்களுடைய பங்கு முடிஞ்சா பத்து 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 பிரதி எடுத்து அனுப்புங்க. நான் பத்து பிரதி எடுத்து அனுப்புங்க, இதை போதும் அவரவர் பங்குக்கு. ஆகையினால் நாளைக்கு வந்து தைப்பூச இதுல பூச மாத பூசத்துல எல்லோரும் ஒன்று கூடி துண்டறிக்கை வெளியிட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாரும் இப்படியே வந்துட்டு கடலூர்ல வந்து சாப்பிட்டு போயிடாங்க ஊருக்கு, அங்க வாங்க வடலூருக்கு என்று கூறி அன்போடு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வந்தனம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.